Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான சூப்பரான ஃபேஸ் பேக்கு தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட முகத்தில் இருக்கிற ஃபங்கஸ், பருக்கள், ஒரு உடம்புலையுமே வந்து ஒரு சொறி சிரங்கு, தலையில் பொடுகு, இந்த மாதிரி எல்லா ப்ராப்ளத்துக்குமே ஒரு ஒரே ஒரு சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா, இந்த ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு செடியிலேருந்து நம்ம பண்ண போகிற ஒரு பேக்கு தான். நம்ம தலைக்குன்னு பார்த்தீங்கன்னா இதோட வந்து உப்பு மட்டும் வச்சு சேர்த்து அரைச்சி தலையில் போட்டுக்கரலாம். ஒரு பேக் மாதிரி தலையிலையும் போட்டுக்கரலாம். ஃபேஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு மெத்தடு தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போ நம்ம அதை எப்படி ஒரு பேக்கை மாற்ற போகிறோம் அப்படிங்கிற வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க, மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இது பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் சுலபமாகவே நம்மளுக்கு கிடைக்கும். மழை காலங்களில் பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் ஈஸியாக செடி வளர்கிற இடத்துல இந்த குப்பை மேனி கிடைக்குங்க. ஏழைகளின் தங்க புஷ்பம் இந்த குப்பை மேனி. இந்த ஒரு செடி இருந்துச்சுன்னா போதும், நம்மளுக்கு எல்லா ப்ராப்ளமே வந்து சால்வ் ஆயிரும். அதாவது நம்மளோட முகத்தினாலும் சரி, தலையிலனாலும் சரி, உடம்புலைனாலும் சரி, எல்லா இதுக்குமே வந்து இந்த ஒரு செடியை வந்து நம்ம யூஸ் பண்ண கூட சேர்க்க போகிற பொருள் மட்டும்தான் மாறுமே தவிர இந்த செடி வந்து நம்ம முக்கியமான ஒரு பொருளாக தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். பார்த்திங்கன்னா இது நம்மளோட வீட்டை சுற்றியே எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடியது. நல்ல இலைகளாக வந்து பழுக்காமல் இருக்கிற இலைகளாக, நல்லா தள தளன்னு இருக்கிற இலைகளாக பார்த்து நம்ம பறிச்சுக்கிறலாம். ஒரு நம்மளுக்கு ஒரு ஆளுக்குன்னா ஒரு கைப்பிடி அளவு போதும் நம்மளுக்கு ஃபேஸ் பேக் ரெடி பண்ணுறதுக்கு. தலைக்குன்னா ஒரு ரெண்டு கையிலேருந்து மூணு கை அளவுக்கு கூட நம்மளோட ஹேரை பொறுத்து நம்ம பறிச்சுக்கிறலாம். தலையில் போடும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உப்புக்கல் சேர்த்து நம்ம தலைக்கு அப்ளை பண்ணிக்கிறலாம், ஒரு பேக் மாதிரி ரெடி பண்ணி. இப்போ வந்து நம்ம பண்ண போகிறது ஃபேஸ்க்கு தான். அதனால் ஒரு ஆளுக்குங்கிறனால நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு மட்டும்தான் நான் அந்த குப்பை மேனி எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு, எறும்பு பூச்சி இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறலாம். இது பார்த்திங்கன்னா இது மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன் நான். கஸ்தூரி மஞ்சள் தனியாக இருக்குது, நம்ம நா நார்மல் மஞ்சள் தனியாக இருக்குது. நம்மளுக்கு ஒரு சிலருக்கு வந்து கஸ்தூரி மஞ்சள் வந்து சேரலைன்னா நார்மல் வெறும் மஞ்சள் தூள் மட்டும் நம்ம சேர்த்துக்கரலாம். மஞ்சள் தூளும் குப்பை மேனியும் போட்டு மிக்சியில் நல்லா வலு வலுன்னு நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறணும். பார்த்திங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நம்மளுக்கு எந்த இடத்துல அரி அரிப்பு இருக்கோ இல்லை ஃபேஸ்க்குன்னு வந்து ஃபுல்லாக போட்டுக்கரலாம். இதில் கழுத்துலேயுமே நம்மளுக்கு நல்லா கருமையாக இருந்துச்சுனாலும் மசாஜ் பண்ணிக்கிறலாம். இப்போ நான் வந்து ஒரு கையில் நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன், நீங்களே பாருங்கள், நல்லா டிஃப்ரெண்ட் தெரியும். இதை நம்ம வாரம் ஒரு ரெண்டு தடவை நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிக்கிட்டே வந்தோம்னா நம்மளோட ஸ்கின்னு நல்லா சேஞ்ச் ஆகும், நல்லா க்ளோயிங்காக இருக்கும், நல்லா ஷைனிங் கிடைக்கும், எந்த ஒரு பருவுமே நம்மளுக்கு வராது. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா தெரியும், நான் குப்பை மேனி யூஸ் பண்ண கை வந்து லெஃப்ட் ஹேண்டு நல்லா டிஃப்ரெண்ட்டு தெரியுது. இது நம்ம ரெகுலராகவே யூஸ் பண்ணிக்கிட்டே வரலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.